கடவுளின் திருவுளம். கடவுளின் திருவுளம் என்றால் என்ன? கடவுளின் எண்ணத்தை அறிந்து அதன்படி நடப்பதுதான் கடவுளின் திருவுளம். சரி, கடவுளின் திருவுளத்தை அறிந்து கொள்வது எப்படி என்பதை பற்றித்தான் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். கடவுளின் திருவுளத்தை பற்றித்தான் கொலோசையருக்கு தூய பவுலும் எடுத்துச் சொல்கின்றார். எப்படி கடவுளின் திருவுளத்தை அறிந்து கொள்வது? பைபிளை எடுத்து வாசிக்கும் பொழுது கடவுளின் திருவுளம் என்ன என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை படித்தாலே போதும் கடவுளின் திருவுளத்தை அறிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக, ஆன்மீக சொற்பொழிவுகளும் ஆன்மீக வழிகாட்டுதலின்படியும் நடக்கும் பொழுது கடவுளின் திருவுளத்தை அறிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, கடவுளின் திருவுளப்படி நடக்கும் பொழுது இரண்டு வகையான விளைவுகள் நமது வாழ்வில் ஏற்படும். முதலாவது, சில நேரங்களில் கசப்பான உணர்வுகள் ஏற்படலாம். ஆனால் முடிவில் அது மகிழ்ச்சியை தரும். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கெத்செமனே அனுபவம். அங்கு அவர் இறைவனிடம் வேண்டும் பொழுது, கூடுமானால் இந்த துன்பக்களம் என்னை விட்டு அகலட்டும் என்று வேண்டினார். ஏனென்றால் இறப்பு என்பது ஒரு கசப்பான உணர்வு அல்லவா? ஆனால் அது கடவுளின் திருவுளம் அல்ல என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உணர்ந்து கொண்டார். உணர்ந்து கொண்ட பிற்பாடு இறுதியில் அவருக்கு எல்லாமே நல்லதாக முடிந்தது. இறந்தும் போனார், அடக்கமும் செய்யப்பட்டார். ஆனால் உயிர்த்தெழுந்தார். இன்று கடவுளாக வீற்றிருக்கின்றார். நாம் அவரது அவர் மீது விசுவாசம் வைத்திருக்கின்றோம் என்கின்ற பொழுது அது என்னவாயிற்று? இனிப்பான சுவை மிக்கதாக மாறி மாறி போய்விட்டது. ஆக கடவுளின் திருவுளத்தை அறிந்து அதன்படி நடப்பது முதலில் கசப்பானது, ஆனால் இறுதியில் நமக்கு நல்ல முடிவை தேடித்தரும். ஒருவேளை இரண்டாவதாக கடவுளின் திருவுளப்படி நடக்காவிட்டால் கடவுளின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி வரும். நல்ல உதாரணம் பேதுருவின் வாழ்வில் நடந்தது. இயேசு நான் பாடுபட வேண்டும் என்று அறிவித்த பொழுது அது உமக்கு நடக்கவே கூடாது என்றார் பேதுரு. ஆனால் இயேசு திரும்பி பார்த்து என்ன சொன்னார்? போ அப்பாலே சாத்தானே என்று சொன்னார். கடுமையாக பேசினார். ஏனென்றால் கடவுளின் திருவுளப்படி அவர் நடக்க விரும்பவில்லை. அன்பார்ந்தவர்களே, கடவுளின் கோபம் நம் மீது இருக்கக்கூடாது என்று நினைத்தால், எல்லாமே நமக்கு நல்லபடியாக நம் முடிவு நல்லதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கடவுளின் திருவுளத்தை ஏற்று நடக்க பழகிக் கொள்வோம்.